Hello friends, welcome to web design Tamil tutorial part 5. நான் சீனு. லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோன்னா ஃப்ரீயாக Website Blog எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இருந்து வெப்சைட்டுக்கும் இந்த பிளாக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, ஏன் காசு கொடுத்து வாங்குகிறோம் சர்வரையும் டொமைன் நேம் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். இப்போ பார்த்தோன்னா நான் முதல்ல இந்த பிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தோன்னா இது வந்து நான் ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணது. இப்போ நான் ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னா முதல்ல நான் காசு கொடுத்து டொமைன் வாங்குவீங்க. அதாவது இதில் இல்லை, தனியாக இப்போது ஏதாச்சும் இது மாதிரி ஹோஸ்டிங் சென்டரில் காசு கொடுத்து டொமைன் வாங்குறீங்க. இது ஃப்ரீயாக வாங்குறது. இப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே நேம்லேயே பார்த்துக்கோங்க. இங்கே அட்ரஸில் பார்த்தோன்னா என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஸ்கை Free தமிழ் அப்படின்றது நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ண நேமு. இந்த Blogspot.in அப்படின்றது பார்த்தோன்னா அதை நான் ரிஜிஸ்டர் பண்ணது கிடையாது. அதாவது அது Google ஓட, இப்போது Google வந்து நான் Blog க்ரியேட் பண்ணும்போது அந்த Blogspot அப்படின்றது எல்லா நேம்லேயும் வரும். நம்ம எத்தனை நேம் இப்போது இந்த மாதிரி எத்தனை நேம் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாலும் அது கூட அந்த Blogspot.in அப்படின்னு வரும். ஸோ இப்போது இதுவே நம்ம ஓனாக நம்மளோட டொமைன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம என்ன நேமில் ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அதே தான் வரும். ஸோ இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது டொமைன் நேம் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இப்போ ஒரு பிளாக்னா அந்த Blogspot அப்படின்றது அதுவே கண்டினியூஸாக வரும். இதனால் நம்ம பார்த்தோன்னா நிறைய Website அப்படி இது வந்து Blog அப்படின்றது தெரிஞ்சவங்க நிறைய பேர் இது வந்து விசிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற டைமில் மேக்ஸிமம் நம்ம ஊர்லலாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா எந்த ஒரு Website நேம் சொன்னாலுமே .com அப்படின்னு போட்டுருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஸ்கை Free அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா www.skyfree இங்கே பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா www.skyfree.in அப்படின்னு போட்டு என்டர் கொடுத்துருவாங்க. நம்ம டாட் வச்சு Blogspot அப்படின்னுலாம் எழுதுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சது .in .com அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வெப்சைட்னாவே அந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த பிளாக் ஸ்பாட்டுக்கு வரவங்க Blog பற்றி தெரிஞ்சவங்க மட்டும்தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வெப்சைட்டும் அதை நம்ம டொமைன் நேம் வந்து காசு கொடுத்து வாங்குகிறோம். அதே டைமில் இப்போ சர்வர், இப்போது அங்கே சர்வர் பார்த்தோன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த பிளானில் நம்ம வந்து சர்வர் வாங்குகிறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த பிளாக் ஸ்பாட்டில் பார்த்தோன்னா இந்த டிசைனிங் நாம் வாங்குகிற சர்வருக்கும் பிளாக் ஸ்பாட்டுக்கும் மெயின் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பிளாக் ஸ்பாட்டு ரொம்ப ஈஸியானது. அதே டைமில் காசு கொடுக்க தேவையில்ல. இந்த டிசைனிங் எல்லாமே பார்த்தோன்னா அவங்களே ஓனாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளோட வேலை இப்போ செல்ஃபோனில் தீம்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி தான். நம்ம ரிஜிஸ்டர் பண்ண நேமில் நம்மளோட தீம்ஸ் அப்ளை பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன மெனுஸ் வரணும் அப்படின்ட்டு நம்ம கொடுத்துட்டா அவ்வளோதான், நம்மளோட Blog வந்து க்ரியேட் ஆகிடும். ஆனால் Website அப்படின்றது அப்படி கிடையாது.
ஒவ்வொரு வெப்சைட்டும் இப்போ நம்ம சர்வர் வாங்கும்போது பார்த்தோன்னா இங்கே ஒரு வெப்சைட் அப்படின்னு இருக்குது. ஒரு வெப்சைட்னா இப்போ நம்ம ஒரு டொமைன் நேம் ரிஜிஸ்டர் பண்ணோன்னா ஒரு வெப்சைட் தான் க்ரியேட் பண்ண முடியும். இங்கே அல்டிமேட் வெப்சைட் அன்லிமிட்டெட் வெப்சைட்னா எத்தனை வெப்சைட் வேணாலையும் டொமைன் நேம் வாங்கி நம்ம வந்து ஒரே சர்வரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போது நம்ம இந்த டிசைனிங்கும் ஈஸியாக தானே இருக்குது, இதுவே ரொம்ப இதாக பண்ணிக்கலாமே, அதாவது ஃப்ரீயாகவும் இருக்குது, அப்போ இதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டிசைன் பார்த்தோன்னா எல்லாம் எத்தனை நம்ம தீம்ஸ் அப்ளை பண்ணாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வேணால் இந்த இடத்த மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி இந்த ஆப்ஷன்ஸு நாமளாவே ஓனாக இதெல்லாம் க்ரியேட் பண்ண முடியாது. நம்மளுக்கு தேவையான ப்ளக்கின்ஸ் எல்லாம் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுவே நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணுற வெப்சைட் பார்த்தோன்னா இதில் என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட பேண்ட் வித்து, டிஸ்க் ஸ்பேஸு, அதேமாதிரி இந்த டேட்டா பேஸ் எல்லாமே பார்த்தோன்னா நம்ம வந்து ஓனாக க்ரியேட் பண்ணணும். அதேமாதிரி இந்த இமெயில் ஐடி, நம்மளோட வெப்சைட்னா அதாவது ஒரு ப்ரொஃபஷ்னலாக நம்மளுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த மாதிரி காசு கொடுத்து தான் வாங்கி ஆகணும். இல்லை நம்ம சும்மா காசு சம்பாதிக்கணும், இல்லை ஒரு தகவல் வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிளாக் ஸ்பாட் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. பிளாக் ஸ்பாட் வந்து டிசைனிங், அதாவது நம்ம சிம்பிளாக ஒரு தீம்ஸை யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட செல்ஃபோனில் அவங்களோட டிசைனிங்கில் நம்ம வந்து நம்மளோட போஸ்ட்டை மட்டும் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளோட டேட்டா பேஸ்லேருந்து எல்லாத்தையுமே நாமளே தனியாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த சர்வர், நம்ம சர்வர் அதாவது நம்மளுக்காக ஒரு இடத்த வாங்கி எல்லாத்தையும் நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு பேர் சர்வர், அதுதான் ஒரு வெப்சைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃப்ரீயாக வரதில் பார்த்தோன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகணும். நம்மளோட போஸ்ட்டை மட்டும் ஆட் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் ஃப்ரீயாக ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா நான் சொன்னேன், அதாவது இந்த வெப்பீஸ் அப்படின்றத க்ரியேட் பண்ணி அந்த வெப்பீஸ்லேயும் அதே மாதிரி தான் இந்த பிளாக் ஸ்பாட்டில் எப்படி நம்ம டாட் பிளாக் ஸ்பாட் அப்படின்னு வந்துச்சோ, ஸோ அதே மாதிரி டாட் வெப்பீஸ் அப்படின்றது வந்துகிட்டே இருக்கும். நம்ம டொமைன் நேமும் சேஞ்ச் பண்ண முடியாது. ஒவ்வொரு நேம்லேயும் பார்த்தோன்னா அவங்களோட நேம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இது தான் வெப்சைட்டுக்கும் நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்குகிறோம், இது ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்றது. இதை பற்றி இன்னும் நம்ம வர கிளாஸ்லேயும் இன்னும் டீப்பாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து சர்வர் வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து வர கிளாஸில் சொல்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் thank you for வாட்சிங்.